NDA-வுக்கு டிடிவி டாடா திடீர் முடிவின் பகீர் பின்னணி, விஜயுடன் சேர திட்டம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
தமிழகத்தில் ஓ பன்னீர்செல்வத்தை தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து டிடிவி தினகரனின் அமமுகவும் வெளியேறியுள்ளது அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூட்டணி நிலைப்பாட்டை டிசம்பரில் அறிவிப்பதாக தினகரன் அறிவித்துள்ளார். விஜயுடன் ஓரணியில் திரள OPS, TTV உள்ளிட்டோர் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதிமுகவில் ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு ஆட்சி அதிகாரங்கள் எடப்பாடி பழனிசாமி வசம் சென்றது. அதன் பிறகு 2017இல் நடைபெற்ற சென்னை RK நகர் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி கண்டார். இந்த வெற்றி தந்த தெம்பில் எப்படியாவது அதிமுகவை எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து மீட்க வேண்டும் என்று தினகரன் திட்டமிட்டார். ஆனால் நிறைவேறாத நிலையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை 2018ஆம் ஆண்டு மார்ச் 15ஆம் தேதி மதுரையில் ttv dhinakaran தொடங்கினார். அதன்பின் வந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக, SDPI உள்ளிட்ட கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து சட்டமன்ற தேர்தலை அமமுக எதிர்கொண்டது. ஆனால் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கவில்லை. இந்த தேர்தலில் அமமுகவுக்கு வெறும் 2.35% வாக்குகளே கிடைத்தன. ஒரு தொகுதியில் கூட அமமுக வெற்றி பெறவில்லை. இதனிடையே 2021 சட்டமன்ற தேர்தல் தோல்விக்கு பின்னர் அதிமுக பாஜக கூட்டணி முறிந்தது. இதையடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் அமமுக சேர்ந்து கொண்டது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அமமுக 2 தொகுதிகளில் போட்டியிட்டது. அதன் பின் பாஜகவின் ஊதுகுழலாகவே ttv dhinakaran மாறி மேடைதோறும் பாஜக புராணம் பாடி வந்தார். ஆனால் வரும் 2026 சட்டசபை தேர்தலுக்காக மீண்டும் அதிமுகவை தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் பாஜக இணைத்த பிறகுதான் பிரச்சனை முளைத்தது. எந்த எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து தனியாக ttv dhinakaran கட்சி தொடங்கினாரோ அதே கட்சியுடன் பாஜக கூட்டணி வைத்த போது தினகரன் சங்கடத்தில் நெளிந்தார். எனினும் பாஜகவின் பேச்சுக்கு கட்டுப்பட்டு இதையெல்லாம் பொறுத்து கொண்டார். ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த பின்னர் எடப்பாடி பழனிசாமியை பாஜக தலைவர்கள் புகழத் தொடங்கினர். அதன்பின் தனக்கான முக்கியத்துவம் குறைவதாக ttv dhinakaran கருத தொடங்கினார். அண்மையில் தமிழகத்திற்கு வந்தபோது பிரதமர் மோடியோ அல்லது அமித்ஷாவோ ஓ பன்னீர்செல்வத்தையோ அல்லது டிடிவி தினகரனையோ பெயரளவுக்கு கூட சந்திக்கவில்லை. சமீபத்தில் ஜான் பாண்டியனின் பொன்விழா கொண்டாட்டங்கள் நடைபெற்றது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள அனைத்து தலைவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் ttv dhinakaran அழைக்கப்படவில்லை. கடந்த வாரம் சென்னை தேனாம்பேட்டையில் GK மூப்பனாரின் நினைவு தின நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் எடப்பாடி பழனிசாமி, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் தலைவர் அண்ணாமலை, தேமுதிக சார்பில் LK Sudhish உள்ளிட்டோர் அழைக்கப்பட்டிருந்தனர். ஆனால் GK Vasan ஏற்பாடு செய்திருந்த இந்த நிகழ்ச்சிக்கு ஓ பன்னீர்செல்வமோ TTV தினகரனோ அழைக்கப்படவில்லை. இதற்கு எடப்பாடி பழனிசாமி தான் காரணம் என்று பேசப்பட்டது. தினகரன் வரும் நிகழ்ச்சிக்கு நான் வரமாட்டேன் என்று கராராக சொன்னதால் அவருக்கு சங்கடம் வேண்டாம் என்பதற்காக தினகரனை அழைக்கப்படவில்லை. இதை அறிந்த தினகரன் கொதித்து போனார். தனது சுயமரியாதை தன்மானத்திற்கு விடப்பட்ட சவாலாக அவர் கருதினார். டெல்லி பாஜக தலைவர்களைப் போலவே தமிழக பாஜக தலைவர்களும் தன்னை ஒதுக்குவதாக தினகரன் வருத்தமடைந்தார். ttv dhinakaran மற்றும் OPSக்கு முக்கிய ஆதரவு குரலாக இருந்த முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையே எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்க வேண்டும் என பேச தொடங்கியது தினகரனுக்கு அதிர்ச்சியை தந்தது. இதையடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து அமமுக வெளியேற வேண்டும் என்று அக்கட்சியினர் சமூக வலைதளங்கள் பக்கங்களில் பதிவிட்டு வந்தனர். இந்த சூழலில்தான் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து அமமுக விலகுவதாக அதன் பொதுச் செயலாளர் ttv dhinakaran புதன்கிழமை இரவு அதிரடியாக அறிவித்தார். இது தொடர்பாக கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் திருமண நிகழ்ச்சியில் ttv dhinakaran பங்கேற்ற பிறகு செய்தியாளர்களை சந்தித்து இந்த அறிவிப்பை வெளியிட்டார். ttv dhinakaran அளித்த பேட்டியில், ஜெயலலிதா தொண்டர்கள் ஓரணியில் இணைய வேண்டும் என நினைத்தோம். அதிமுக ஒன்றாக இணைவதற்காக முயற்சி எடுத்த அமித்ஷாவின் திட்டம் தோல்வி அடைந்தது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இப்போது அமமுக அங்கம் வகிக்கவில்லை, அதிலிருந்து வெளியேறுகிறது. எங்கள் கூட்டணி நிலைப்பாடு பற்றி டிசம்பர் மாதம் அறிவிப்போம். துரோகம் செய்தவர்கள் தாங்கள் செய்த துரோகத்தை நியாயப்படுத்தும் விதமாக ஊர் ஊராக சென்று கூச்சலிட்டு வருவதை எங்கள் தொண்டர்கள் விரும்பவில்லை. யாரை எதிர்த்து இந்த இயக்கத்தை தொடங்கினோமோ அவர்களை தோளில் தூக்கி செல்ல நாங்கள் ஏமாளிகள் அல்ல. கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக வர வேண்டும் என்பதற்காக எங்களின் நிபந்தனையற்ற ஆதரவை கொடுத்தோம். ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது வேறு. எனவே டிசம்பர் மாதம் எங்களின் நிலைப்பாடு உறுதியாக தெரியவரும். அமித்ஷா எடுத்த முயற்சியும் கைகூடவில்லை. ஆனாலும் ஒரு சில மாதங்கள் டெல்லியை சேர்ந்தவர்கள் நல்ல முடிவெடுப்பார்கள் என்று காத்திருந்தோம். அதற்கு வாய்ப்பு தெரியவில்லை. இனியும் காத்திருப்பது பயனில்லை. தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியே வருகிறோம். நாங்கள் எங்கள் வழியில் செல்கிறோம் என்று ttv dhinakaran தெரிவித்தார். வரும் தேர்தலில் எப்படியும் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதில் அதிமுக, பாஜக உள்ளிட்டவை கங்கணம் கட்டிக்கொண்டு செயல்பட்டு வருகின்றன. அதற்காக தமிழகத்தில் ஒரு மெகா கூட்டணியை அமைத்து ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்ற நப்பாசையில் இருக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தினகரனின் விலகல் ஒரு பின்னடைவாக கருதப்படுகிறது. தினகரனின் அமமுகவுக்கு பெரிய அளவில் வாக்கு வங்கி இல்லை. 2019 மக்களவைத் தேர்தலில் 5.5% வாக்குகள், 2021 சட்டமன்ற தேர்தலில் 2.35% வாக்குகளே கிடைத்தாலும் கூட அதிமுகவுக்கு குறைந்தது 20 தொகுதிகளில் தோல்விக்கு தினகரன் காரணமாக இருந்தார் என்பதை மறுப்பதற்கு இல்லை. வரும் தேர்தலில் பன்னீர்செல்வமும் தினகரனோடு கைகோர்க்கும் போது அதிமுக பாஜக தரப்புக்கு சேதம் இன்னும் அதிகமாகும். எனவே அதிமுகவில் இருந்து வெளியேறியவர்களை ஒன்றிணைக்கும் பாஜகவின் கனவு நனவாகவில்லை. அமித்ஷாவின் யூகம் சுக்கு நூறாக நொறுங்கிவிட்டது என்பதே உண்மை. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு முழுக்கு போட்டுள்ள ttv dhinakaran, ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் விஜயின் தவெக பக்கம் செல்வதற்கு ஆயத்தமாகி வருவதாக கூறப்படுகிறது. ஓ பன்னீர்செல்வம் பொதுவெளியில் விஜயை பற்றி பாராட்டி அடிக்கடி பேட்டி தந்து வந்துள்ளார். வரும் சட்டமன்ற தேர்தலில் தவெக பெரும் தாக்கத்தை உண்டாக்கும் என்று சமீபத்தில் டிடிவி தினகரனும் கூறியிருந்தார். எனவே விஜயுடன் கைகோர்க்கும் வாய்ப்புகள் மட்டுமே இவர்கள் இருவருக்கும் உள்ள வாய்ப்புகள். அதற்கான ரகசிய பேச்சுக்கள் தொடங்கப்பட்டு விட்டதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. மொத்தத்தில் அதிமுகவுக்கும் அதன் தோழமை கட்சியான பாஜகவுக்கும் வரும் நாட்களில் மேலும் சில கசப்பான தகவல்கள் காத்திருக்கின்றன என்பதே உண்மை.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.